கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே அவருடைய சமூகத்துல காத்திருந்து செபிப்பதற்காக, அவருடைய வார்த்தைக்காக காத்திருக்க வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய கண்கள் விசேஷித்த வண்ணமாக பார்க்கிறது. நான் வேதம் சொல்லுகிறது, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். இந்த நாள்ல இந்த உலகத்துல நம்ம எத்தனையோ நம்முடைய தேவைகள், நம்முடைய காரியங்கள், ஆஹ் எல்லாம் நம்முடைய ஆஹ் ஆஹ் காரியங்களை குறித்து நமக்கு அநேக காரியங்கள் நமக்கு எதிராக இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து அவருடைய சத்தத்தை கேட்க வேண்டும் என்கிற ஒரு ஆஹ் மனநிலையை கர்த்தர் விசேஷித்த வண்ணமாக பார்க்கிறார். நிறைய நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில நாம் கடந்து செல்கிற பாதைகள் சில நேரங்கள்ல ஆண்டவருடைய சமூகத்துக்கு நாம் கடந்து செல்லும் பொழுது அது ஒரு சோர்வை ஏற்படுத்துகிறது சிலருக்கு. ஆனாலும் என் பாதை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நான் ஆராதிக்கிற தேவனுடைய சமூகம் தான் எனக்கு தஞ்சம்னு நினைக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் விசேஷித்த வண்ணமாக பார்க்கிறார். ஆகவே இந்த நாளிலும் இந்த ஜூம் வாயிலாக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆஹ் குறிப்பாக வருகிற ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நம்முடைய கோயம்புத்தூர் பட்டணத்தில் வைத்து குடும்ப தரிசன கூடுகையை ஒழுங்கு செய்துள்ளோம். ஆஹ் கோயம்புத்தூர் பட்டணத்தை சுற்றி ஒருவேளை நீங்க இருப்பீங்க, இல்லைன்னா உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள் கோயம்புத்தூர் பட்டணத்தை சுற்றி இருப்பாங்க அல்லது கோயம்புத்தூர்ல இருப்பாங்க அப்படின்னா நீங்க தயவாக ஆஹ் இந்த டேட்டை நீங்க சேவ் பண்ணிக்கோங்க. ஜூலை இருபத்தி ஏழு கோயம்புத்தூர் பட்டணத்தில் வைத்து ஆஹ் மாலை ஆஹ் ஐந்தரை மணிக்கு நாம் குடும்ப தரிசன கூடுகையை ஒழுங்கு செய்துள்ளோம். தரிசனமுள்ள குடும்பங்கள் இந்த நாட்கள்ல எழும்ப வேண்டும் என்பதுதான் இதனுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது. ஜெபிக்கிற குடும்பங்கள் எழும்பணும். ஏன்னா ஆதி திருச்சபைகளை நீங்க பார்க்கும் பொழுது ஆஹ் அநேக ஜெபிக்கிற குடும்பங்கள் அப்போஸ்தலர்களோடு கூட அவர்கள் அந்த தேவ திட்டத்திலே கை கோர்த்தவர்களாக அவர்கள் பயணித்ததை நாம் பார்க்க முடியும். ஆகவே இந்த நாட்கள் அப்படிப்பட்ட குடும்பங்களை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். மாத்திரமல்ல, செப்டம்பர் ஐந்தாம் தேதி நம்முடைய ஆலங்குளம், திருநெல்வேலி ஆலங்குளம் பகுதியிலும் நாம் ஒரு கூடுகையை, குடும்ப தரிசன கூடுகையை ஆஹ் பெராசின் ஆஹ் நடத்துவதற்கு நாம் ஆஹ் திட்டமிட்டுள்ளோம். இந்த ரெண்டு பகுதியிலையும் நாம் சரியான ஒரு இடத்திற்காக நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இதற்காக உங்களுடைய தனி ஜெபங்கள்ல ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் தாமே எங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தைக்காய் அவருடைய சமூகத்துல காத்திருந்த பொழுது ஆஹ் பரிசுத்த ஆவியானவர் ஒரு காரியத்தை குறித்து தெளிவாக பேச ஆரம்பித்தார். சங்கீதம் எண்பத்தி ஆறு ஏழு, சங்கீதம் எண்பத்தி ஆறு ஏழாவது வசனம். நான் துயரப்படுகிற நாளில் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் என்னை கேட்டருளுவீர். மறுபடியும் வாசிக்கிறேன். நான் துயரப்படுகிற நாளில் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் என்னை கேட்டருளுவீர். இந்த வார்த்தையை ஆஹ் அல்லது இந்த சங்கீதத்தை தாவீதின் விண்ணப்பம் என்று இந்த சங்கீதம் எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். இந்த வார்த்தையை வாசிக்கும் பொழுது இந்த வார்த்தையில ஒரு காரியம் நமக்கு தெளிவாக புரியும். என்ன அப்படின்னா, நான் துயரப்படுகிற நாளில் உம்மை நோக்கி கூப்பிட்டேன் அப்படின்னு எழுதல, கூப்பிடுவேன். ஒரு ஃபியூச்சர் டென்ஸ்ல அவர் எழுதுதா, நீர் என்னை கேட்டருளுவீர். இந்த வார்த்தைய தாவீது சொல்லுவதற்கு முன்பதாக, இந்த வார்த்தையை சொல்லுவதற்கு தாவீதுக்குள்ளாக முதலாவதாக தாவீதுக்கு இப்படிப்பட்ட துயரத்திலே அவர் கூப்பிடும் பொழுது தேவனிடத்திலிருந்து மறு உத்தரவு பெற்ற அனுபவம் அவருக்கு இருந்திருக்க வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறது இந்த வார்த்தையில, நான் துயரப்படுகிற நாளில் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் என்னை கேட்டருளுவீர். அப்போ இந்த வார்த்தையில ரெண்டு காரியம் ஒளிந்திருக்கிறது நீங்க பார்க்க முடியும். ஒன்று அவருடைய அனுபவம், இரண்டாவது அவருடைய நம்பிக்கை அல்லது அவர் கர்த்தர் மீது வைத்திருக்கிற விசுவாசம். இந்த நாள்ல கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் சில காரியங்களை அல்லது நம்முடைய வாழ்க்கையில சில சூழ்நிலைகளை மாற்றுவதற்காக அவரிடத்துல நாம் விண்ணப்பித்துக் கொண்டிருக்கலாம். இந்த ரெண்டு காரியங்கள் கர்த்தர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, என் வாழ்க்கையில என் ஜெபத்தை கேட்கிறவர் இந்த காரியத்துல எனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார் அப்படிங்கிற ஒரு அனுபவம், ஒரு ஆஹ் ஒரு மனநிலை நம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த வார்த்தை சொல்லுகிறது, நான் துயரப்படுகிற நாளில் உம்மை நோக்கி கூப்பிடுவேன். எத்தனை பேருக்கு இது அனுபவமாக இருக்கிறது? நான் எப்பெல்லாம் ஆண்டவர் சமூகத்துக்கு நான் போயிருக்கிறேனோ, எப்பெல்லாம் ஆண்டவர் சமூகத்துல நான் ஒரு விண்ணப்பித்திருக்கிறேனோ, எந்த காரியத்துக்கெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல அது சிறிதானதோ பெரிதானதோ, எந்த காரியத்திற்கும் அவர் சமூகத்துல போகும் பொழுது அவர் என் சத்தத்தை கேட்டருளி இருக்கிறார். அப்போ இந்த அனுபவம் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அனுபவம். மாத்திரமல்ல, இந்த வார்த்தை சொல்கிறது, துயரப்படுகிற நாளில் நான் உங்களை நோக்கி கூப்பிடுவேன், நீர் என்னை கேட்டருளுவீர். இந்த வார்த்தையை வாசிக்கும் பொழுது ஆதியாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரத்துல நடந்த ஒரு சம்பவத்தை குறித்து ஆவியானவர் என்னோடு கூட பேச ஆரம்பித்தார். நான் அதை உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு நான் ஜெபிக்கலாம் என்று நினைக்கிறேன். ஆதியாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரத்துல ஈசாக்கு கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்பதாக வாக்குத்தத்த நிறைவேறுதலாக ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் பிறந்திருக்கிறது இந்த அதிகாரத்தினுடைய துவக்கத்துல நீங்க வாசிக்க முடியும். ஆனா இந்த வார்த்தையை நீங்க வாசிக்கும் பொழுது ஒன்பதாவது வசனம் இந்த அதிகாரத்துல சொல்லப்படுகிறது, பின்பு எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரன் பரியாசம் பண்ணுகிறதை சாராள் கண்டு. என்ன நடக்குது அப்படின்னா, சாராள் இஸ்மவேல் ஆகாரை ஆபிரகாம்கிட்ட சொல்றாரு, நீர் இவங்க ரெண்டு பேரையும் நீங்க வெளியே அனுப்பும் அப்படின்னு சொல்றாரு. இந்த வார்த்தைய சொன்ன உடனே பத்தாவது வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாமை நோக்கி, இந்த அடிமை பெண்ணையும் அவள் மகனையும் புறம்பே தள்ளும், இந்த அடிமை பெண்ணின் மகன் என் குமாரனாகிய ஈசாக்கோடே சுதந்திரவாளியாய் இருப்பதில்லை என்றாள். இந்த வார்த்தையை சொன்ன உடனே ஆபிரகாமுக்கு ரொம்ப துக்கமாகுது. இந்த வார்த்தையை அவனால ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனா பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது தேவன் ஆபிரகாமை நோக்கி, அந்த பிள்ளையையும் உன் அடிமை பெண்ணையும் குறித்து சொல்லப்பட்டது உனக்கு துக்கமுகமாய் இருக்க வேண்டாம், ஈசாக்கின் இடத்தில் உன் சந்ததி விளங்கும், ஆதலால் சாராள் உனக்கு சொல்வதை எல்லாவற்றையும் கேள் அப்படிங்கிறார். இந்த வார்த்தையை சொல்லி முடிச்ச உடனே ஆபிரகாம் வந்து அதிகாலையில அப்பத்தையும் ஒரு துருத்தி எடுத்து ஆகாரையும் இஸ்மவேலையும் அவர் அனுப்பி விடுகிறார். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, துருத்தியில் இருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழ் விட்டு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். நல்லா நீங்க இமேஜின் பண்ண முடியும் அந்த இடத்துல என்ன ஒரு காரியம், சூழ்நிலை, எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அங்கு நடைபெறுகிறது அப்படின்னு. ஆகார் பிள்ளையை தூக்கிட்டு போறா. கிட்டத்தட்ட உணவு இல்லாததுனால, அந்த தண்ணீர் இல்லாததுனால அவர்கள் சாகிற ஒரு நிலைமைக்கு அவங்க ஆஹ் கடந்து செல்லுகிறதை அவளால் உணர முடியுது. அப்படின்னா சுற்றி இருக்கிற எந்த பகுதியிலும் இவளுக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை, அல்லது சுற்றி எந்த ஒரு மனித நடமாட்டத்தையும் அவள் பார்க்கவில்லை. சுற்றி எந்த ஒரு கிராமங்களோ எந்த ஒரு பட்டணங்களோ அவளுக்கு முன்பதாக தெரியவில்லை. ஒரு நடு வனாந்தரத்திலே அவள் நின்று கொண்டிருக்கிறாள். இதற்கு மேலே பயணிப்பதற்கு சரீரத்துல பலன் இல்லை. இந்த சூழ்நிலையிலே அவள் என்ன செய்கிறா அப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு செடியின் கீழாக இந்த இஸ்மவேலை அவள் வைத்துவிட்டு ஒரு அம்பு எய்யும் தூரத்துல போய் சத்தமிட்டு அழுதாள் என்று வேதத்துல வாசிக்கிறோம். இந்த வார்த்தையை நீங்கள் வாசிக்கும் பொழுது அந்த இடத்துல சொல்லப்படுகிறது பதினேழாவது வசனம், பதினாறாவது வசனத்துல சொல்லப்படுகிறது, ஆகார் அழுகிறாள். ஆனா பதினேழாவது வசனம் சொல்லப்படுகிறது, தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். அழுகிறது ஆகார், ஆனா ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது பிள்ளையின் சத்தத்தை தேவன் கேட்டார். இந்த வார்த்தையில வாசிக்கும் பொழுது தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். இந்த நாள்ல இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அல்லது தனக்கு உதவி வரும் என்று எதிர்பார்த்த இடத்துல எந்த உதவியும் இல்லாதபடிக்கு, அல்லது ஒரு மறக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில, அல்லது ஒரு எதிர்பார்ப்பு மிகுந்த ஒரு ஆஹ் சூழ்நிலையில ஒருவேளை நீங்களும் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். இந்த இடத்துல அந்த தேவதூதன் ஆகாரை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தையை நீங்க கவனிப்பீங்கன்னா, அந்த வார்த்தை சொல்லுகிறது, பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். இந்த வார்த்தையை நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், நீங்க துயரப்படுகிற இடத்தில்தான் தேவன் இருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஆண்டவர் எங்கேயோ இருந்து கேட்கல, வானத்திலிருந்து அவன் சத்தத்தை கேட்டார்னு அழகா இதுல எழுதி இருக்கலாம். ஆனா வேதம் தெளிவாய் எழுதியிருக்கிறது, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். இன்னைக்கு நீங்க போகிற பாதை, நீங்க சந்திக்கிற சில சவால்கள், நீங்க போகிற சில கடினமான சூழ்நிலையை நீங்கள் பார்த்து, அந்த சூழ்நிலையை பார்த்து ஒருவேளை மனமடிவாகி சோர்ந்து போய் இந்த வார்த்தையை ஒருவேளை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறார், கர்த்தர் ஏதோ ஒரு இடத்துல இல்ல, இந்த சூழ்நிலைக்குள்ளாக கடந்து செல்லுகிற இந்த உங்கள் அருகிலே கர்த்தர் நின்று கொண்டிருக்கிறார். துயரப்படுகிற இடத்துல, நீங்கள் துயரத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற இடத்துலதான் கர்த்தரும் இருக்கிறார். அதான் அந்த வார்த்தை சொல்கிறது, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நீங்கள் ஆகார் தான் மடிந்து போய் விடுவாள் என்று அவள் அழுது கொண்டிருக்கல, பிள்ளை சாகிறதை என்னால பார்க்க முடியாதுன்னு அழுகிறாள். இப்போ துயரம் எங்க? பிள்ளை மரித்து விடக் கூடாது. இந்த வேதம் சொல்லுகிறது, சாராளுக்கு அருகே தேவன் நின்று இந்த கார்த்திய வார்த்தையை சொல்லவில்லை. வேதம் சொல்லுகிறது, தேவன் நிற்கிற இடம் பிள்ளையின் அருகிலே. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை அதுதான். எந்த சூழ்நிலை, எந்த ஒரு காரியம் அல்லது எந்த ஒரு பலவீனம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு போராட்டமாக, ஒரு சோர்வாக, அல்லது நீங்கள் வருத்தப்படும்படியான ஒரு காரியத்தை உங்களுக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டிருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்களிடத்துல சொல்லுகிற காரியம், தேவன் இந்த துயரத்தை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற இடத்தில் உங்கள் அருகே அவர் நின்று கொண்டிருக்கிறார். அவர் உங்கள் அருகே நின்று கொண்டிருக்கிறார். இந்த வேதம் சொல்லுகிறது, அந்த வார்த்தையை நீங்கள் வாசிக்கும் பொழுது ஆஹ் பத்தொன்பதாவது வசனத்துல சொல்லப்படுகிறது, தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். இந்த வார்த்தையில நீங்க வாசிக்கும் பொழுது ஒரு காரியம் தெளிவாக புலப்படுகிறது. இந்த இடத்துல அவள் பிள்ளை சாகிறதை என்னால பார்க்க முடியாதுன்னு சொல்லி அவள் ஒரு அம்பு எய்கிற தூரத்துல அவள் போய் அந்த இடத்துல அழுது கொண்டிருப்பதற்கு காரணம், வேதத்துல நீங்க வாசித்தீங்கன்னா பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, துருத்தியிலிருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு. இங்க என்ன இல்லை? தண்ணீர் இல்லை. அவள் சுற்றி பார்க்கிற எந்த இடத்துலயும் தண்ணீர் இல்லை. அவளுக்கு ஏறெடுத்து பார்க்கிற எந்த இடத்திலும் எந்த ஒரு பட்டணமோ கிராமங்களோ மனித நடமாட்டங்களோ அல்லது தண்ணீர் வருவதற்கான ஒரு சோர்ஸ் இல்லை. நீங்க அந்த வார்த்தையை தெளிவாய் சொல்லுகிறது, பத்தொன்பதாவது வசனத்துல தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அந்த வார்த்தையில் எழுதப்பட்டிருக்கிற, அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு. துயரத்திற்கான தீர்வும் துயரத்திற்கு தீர்வான துறவும் உங்கள் அருகில் தான் இருக்கிறது. இதுல நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய காரியம், அவள் பிள்ளை சாகிறதை பார்க்க முடியாதுன்னு சொல்லி செடி அந்த செடியின் கீழாக பிள்ளையை விடும் பொழுது அந்த துறவு அந்த அந்த இடத்துல அவளுக்கு தெரியவில்லை. ஆனா வேதம் சொல்லுகிறது, அதற்கு பின்பதாக இந்த துறவு எப்படி அந்த இடத்துல வந்தது அப்படின்னா, நான் விசுவாசிக்கிறேன், எப்போ அந்த துயரத்தின் நடுவிலே அவள் கடந்து செல்லும் பொழுது அந்த பிள்ளையின் அருகிலே தேவன் கடந்து வந்தாரோ அப்பொழுதே அந்த இடத்திலே அவள் பிரச்சனைக்கான தீர்வுக்கான ஒரு அது பிரச்சனைக்கான ஒரு சொல்யூஷன், அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வும் அந்த இடத்திலே உருவாக ஆரம்பித்தது. தேவன் பிள்ளை இருக்கும் இடத்திலே அவன் சத்தத்தை கேட்டார் என்று வேதத்திலே எழுதப்படும் பொழுதே நன்கு புரிந்து கொள்ளணும். அந்த பிரச்சனைக்கான தீர்வையும் கர்த்தர் முடித்தவராய், அந்த பிரச்சனைக்கான தீர்வையும் தேவன் சந்தித்தவராய் அந்த இடத்துல நின்று கொண்டிருக்கிறத பார்க்க முடியும். அப்பொழுது தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். ஆண்டவர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு அன்னைக்கு திறந்த அந்த துறவு இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பல ஆயிரம் பல லட்சம் ஆஹ் லிட்டர் தண்ணியை ஒவ்வொரு நாளும் அந்த இடத்துல இருந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கு. நமக்கு தெரியும், மெக்காவுல வந்து அந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் ஜம் ஜம் வாட்டர் அப்படிங்கிறாங்க அந்த வாட்டரை. இன்றைக்கும் அந்த தண்ணீர் சுற்றிலும் வருகிற அந்த தண்ணீர் சுற்றிலும் அதற்கான சோர்ஸை எந்த விஞ்ஞானிகளாலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இன்னொன்று, இதற்கு அருகிலே எந்த ஒரு நீரோட்டமும் இதற்கு பூமியின் அடியிலே ஓடவில்லை என்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு துறவு கிட்டத்தட்ட நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக ஆஹ் தேவனால் துறக்கப்பட்ட அந்த துறவு இன்றைக்கும் அந்த துறவிலிருந்து தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், ஏதோ கர்த்தர் நீங்கள் சந்திக்கிற இந்த பிரச்சனைக்கான தீர்வை தற்காலிகமாக கர்த்தர் செய்ய போகிறது இல்ல. வேதம் சொல்லுகிறது, அவர் உங்கள் எல்லைக்குள்ளே வரும் பொழுது அந்த தீர்வு நிரந்தரமான ஒரு தீர்வாக இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலையில அவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிற காரியம் அதுதான். அவர் உங்கள் எல்லைக்குள்ளே பிரவேசிக்க வேண்டியதுதான் தாமதம். அவர் உங்கள் எல்லைக்குள்ளே பிரவேசித்த மாத்திரத்தில் உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வும் சந்திக்கப்படும் என்று இந்த காலை வேளையில கர்த்தர் அநேகருக்கு தீர்க்க தரிசனமாக ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். சந்திக்கப்படுகிற தீர்வு தற்காலிகமானதல்ல.
இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் இடத்துல சொல்லுகிற காரியம், அது நிரந்தரமான ஒரு தீர்வு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய கண்கள் இன்றைக்கு விசேஷித்த வண்ணமாக பார்க்கிறது. என்னை தேடி வந்தாயே, என் சமூகத்துக்கு கடந்து வந்தாயே, என்னுடைய சமூகத்துல என்னுடைய வார்த்தையினாலே உன்னுடைய ஆத்துமாவை நிரப்புவதற்கு நீ இந்த நாளிலே என்னை தேடி வந்தாயே. இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. இதோ உங்கள் அருகிலே நீங்கள் அறியாத ஒருவர் கடந்து வந்திருக்கிறார். உங்கள் எல்லைக்குள்ளே நீங்கள் அறியாத ஒருவர் கடந்து வந்திருக்கிறார். அவர் உங்கள் எல்லைகளுக்குள்ளே நுழையும் மாத்திரத்தில் ஒரு காரியத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளணும். உங்களுக்கான ஒரு துறவு திறக்கப்படுகிறது. உங்களுக்கான ஒரு துறவு திறக்கப்படுகிறது. மேலும் ஆவியானவர் சொல்லுகிற காரியம், இது தற்காலிகமானது அல்ல, இது நிரந்தரமான ஒரு துறவு, இது நிரந்தரமான ஒரு தீர்வு, இது பல ஆண்டுகளாக ஜெபிப்பதற்கான ஒரு தீர்வு, பல வருடங்களாக நீங்கள் காத்து கொண்டிருப்பதற்கான ஒரு தீர்வு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தை சொல்லுகிறது, அதற்கு பின்பு அந்த பிள்ளை ஜீவனோடு கூட அந்த பிள்ளையினுடைய எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படுகிறத நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். பல காரியங்களை நினைத்து ஒருவேளை நம்ம கலங்கி கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு நேராக வருகிறது. அவர் நம்முடைய எல்லைக்குள்ளே நுழையும் பொழுது, அவர் நம்முடைய எல்லைக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது, வேதம் சொல்லுகிறது, இந்த நாளிலே உங்களுக்கான ஒரு துறவு திறக்கப்படுகிறது, உங்களுக்கான ஒரு நிரந்தரமான தீர்வு ஏற்படுத்தப்படுகிறது. இந்த நாள்ல இருக்கிற இடங்கள்ல அப்படியே கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதனால கர்த்தர் நம்ம மத்தியில இறங்கி வந்திருக்கிறார். Thank you Jesus, thank you Lord. துயரத்தில் கூப்பிட்டேன், உதவிக்காய் கதறினேன், அழுகுரல் கேட்டீரையா. துயரத்தில் கூப்பிட்டேன், உதவிக்காய் கதறினேன், அழுகுரல் கேட்டீரையா. குனிந்து தூக்கினீரே, பெரியவனாக்கினீரே, உமது காருண்யத்தால் பெரியவனாக்கினீரே. குனிந்து தூக்கினீரே. சொல்லுவோம், பெரியவனாக்கினீரே, உமது காருண்யத்தால் பெரியவனாக்கினீரே. அன்பின் ஆண்டவரே, இந்த நாள்ல நீ சொன்ன உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த ஆண்டவரே சங்கீதக்காரனுடைய ஒரு விண்ணப்பம், கர்த்தர் என் துயரத்தில் அவரை நோக்கி நான் கூப்பிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்டருளுவார். எங்களுக்கு இது அனுபவமாய் மாறட்டும். எங்களுக்கும் இது ஒரு நம்பிக்கையின் எல்லையாக மாறட்டும். ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் எங்களோடு கூட பேசின அந்த வார்த்தைக்காய் நன்றி. நீர் எங்களுக்குள்ளே நுழையும், எங்கள் எல்லைகளுக்குள்ளே நுழையும் ஆண்டவரே சமயத்துல எங்களுக்கான ஒரு தீர்வும் எங்களுக்கான ஒரு துறவும் துறக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நாளிலே நாங்கள் புரிந்து கொண்டோம்ப்பா. ஆண்டவரே, எங்கள் எல்லைகளுக்குள்ளே நீங்க உலாவுங்கப்பா. எங்கள் எல்லைகளுக்குள்ளே நீங்க வாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, அது நிரந்தரமான தீர்வு என்பதையும் பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு உறுதிப்படுத்துனீங்கப்பா. இந்த நாள்ல இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இந்த வார்த்தையை எந்த நோக்கத்திற்காய் அவர்களை கேட்க வைத்தீரோ அந்த நோக்கத்தையும் சித்தத்தையும் அவர்கள் வாழ்க்கையில கர்த்தர் நிறைவேற்றி அவர்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் செபிக்கிறோம் அப்பா. உங்க கரத்துல ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். எல்லாரும் இணைந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை என்றைக்கு மறவாதே. ஆமென். God bless you.